டேய் சோமா, நில்லு. சந்திரா, இதையும் கணக்கில் வச்சுக்கோ.
ஆ சரிண்ணா.
சைட்டுக்கு தானே போற, வா போலாம்.
ம் வேணாண்ணே, நேற்று ஃபுல்லாக உட்காந்துட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் கூட நடக்கவே இல்லை.
அப்போ ஒன்று பண்ணு, அங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே வந்து கேளு சொல்லுவாங்க. தூரம் கொஞ்சம் அதிகம் தான், சீக்கிரம் வந்து சேரு.
ம் சரி, பைக் அங்கே விட்டு வாங்க, ரெண்டு பேரும் நடந்து போகலாம்.
இங்கே பாரா, நீ நடந்து வரது இல்லாமல் என்ன வர கூப்பிட்டுட்டு இருக்க?
மல்லி, இன்னொரு பாண்டு கொண்டு வா.
ரெண்டு போண்டா ஒண்ணா போட்டு தாங்கண்ணா.
சரி, உன்னால ரெண்டு பாண்டை தள்ள வச்சு கொண்டு போக முடியுமா?
இல்லைண்ணா, முடியாது முடியாது.
முடியாதுல்ல? இதை கொண்டு போய் கொட்டிட்டு மறுபடியும் கொண்டு வா.
ஆ சரிண்ணா.
ஆ.
ஐயோ, இருமிட்டே இருக்க, ஆனால் புகையை நிப்பாட்ட மாட்டேறியானே, ஊதி தள்ளுற. சோம வர்றான், பார்த்தானா தொலைச்சிருவான்.
சோமன் தானே வரான், கடவுள் ஒன்றும் வரலையே.
உனக்கு இருக்கு.
பீடி தானே இலை தம்பி. பைத்தியக்கார பையன் நம்பிட்டான்.